எதுக்கு அனுப்பு? இதுக்கு நீங்க சொல்லக்கூடாது.
கொஞ்சம் இருங்க. இப்ப வந்து குறுக்கமான நிகழ்வு வந்திருக்கு.
இல்லை, குறுக்கமரத்தின் பத்தாவது இருக்கு. அந்த நேரம் பார்ப்போம்.
எந்த நிகழ்வு
அதுக்கடையில ரெண்டு விட்டா இருக்கு, அவ்வளவு விஷயம் இருக்கு. இப்படி இல்லை கூட்டுறாங்க. ஒரு ஒழுங்கு முறையில கூட்டுறாங்க. இல்லைடா நாங்க போறோம். எப்படி நடத்துற கூட்டம்? ரெண்டு விட்டா இருக்க வாட்சிக்கணும். மற்ற விஷயம் பார்ப்போம். கொடுத்த கொடுக்க பத்தாவது நிகழ்ச்சிக்கு வரக்கூடாது. அவ்வளவு உங்க பேசாம பத்தாவது நிகழ்ச்சிக்கு நீங்க இப்ப வந்துட்டு படமும் காட்டி நிகழ்ச்சியில இல்லாத படம் எல்லாம் தேவையில்லை.
கதைக்காம கலந்துரையாடாம தந்தவர். அந்த பத்து மில்லியனை குறுக்கமடத்துல உள்ள கட்டணம் ஒன்று பெரிய பாழடைஞ்ச எதுக்குமே பயன்படுத்த முடியாத ஒரு கட்டணமாக இருந்தது. அதை அஞ்சு மில்லியன் அதுக்கு ஒதுக்கிட்டு ரெண்டாவது கட்டமாக கோட்டக்கல்லாத்தில் இருக்கிற அதுவும் ஒரு பாழடைந்த பில்டிங், அதையும் அஞ்சு மில்லியன் தந்தவங்க. அந்த அஞ்சு மில்லியனை வச்சு குறுக்கமடத்து பில்டிங்கை பூரணமாக திறக்கக்கூடிய மாதிரி இருந்து நான் தலைவராகி பெருசபையின் தலைவரை நான் ரிசைன் பண்ணணும். அதுக்கு நீங்கள் நல்ல ஒரு தலைவரையும் நீங்கள் வருங்காலத்தில் ஒரு நல்ல ஒரு இதையும் உங்களுக்கு தெரியும் சொல்லணும். முன்கடன் திட்டம் கொண்டு இருந்தது. அதுல ஒவ்வொரு மாதம் சம்பளம் கொடுக்குற அந்த நூல்களுக்குரிய காட்சிப்படுத்தினதுக்கு பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் கதைக்கத்தாங்க, எல்லாம் வெளிப்படையாக இருக்கும்.
ஒரு நிகழ்வுகளை செய்யக்கூடிய மண்டபம் ஒன்று அமைப்பதற்காக நான் பரிந்துரை. மேலும் இதனை தொடர்ந்து கௌரவ பாராளுமன்ற மில்லியன் பணத்திலும் நாலு தசம் ஐந்து மில்லியன் பணம் மாத்திரமே நிறைவடைய வேண்டிய இந்த கட்டிடமானது இன்று வரையில் நிறைவு செய்ய முடியாத நிலையில் உள்ளது. பிரதேசப்பட்டது. ஆனால் கட்டிடங்கள் போன்ற அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளமை சாணக்கியன் அவர்களின் பண்புகளும் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இப்ப அண்ணா கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
இல்ல இல்ல இதை என்னத்துக்கு அனுப்புறேன்? என்னத்துக்கு அனுப்புறேன்? இதுக்கு நீங்க சொல்லக்கூடாது.
இப்ப வந்து குறுக்கமான நிகழ்வு வந்திருக்கு.
இல்லை, குறுக்கமரத்தின் பத்தாவது இருக்கு. அந்த நேரம் பார்ப்போம்.
எந்த நிகழ்வு
அதுக்கடையில ரெண்டு விட்டா இருக்கு, அவ்வளவு விஷயம் இருக்கு. இப்படி இல்லை கூட்டுறாங்க. ஒரு ஒழுங்கு முறையில கூட்டுறாங்க. இல்லைடா நாங்க போறோம். என்ன இப்படி போச்சு? இல்லை, ஒரு தலைவருக்கு தெரியும் கூட்டம் அப்படி நடத்துறது. அனுபவப்பட்டாங்க நீங்க தாயங்க அனுபவப்பட்டாங்க. எப்படி நடத்துற கூட்டம்? ரெண்டு விட்டா இருக்க வாட்சிக்கணும். மற்ற விஷயம் பார்ப்போம். கொடுத்த கொடுக்க பத்தாவது நிகழ்ச்சிக்கு வரக்கூடாது. அவ்வளவு உங்க பேசாம வேற எங்கேயும் போச்சு இல்ல. வாங்க போங்க. நடத்தணும். இல்ல, வேற கதை இல்ல. வேற பெற்று வேணும் இந்த கதையை. போச்சு என்ன கதையை அடிச்சு வேணும் தினம்.
அப்படி பண்ணிடாண்டே, அப்படி பண்ணிடாண்டே.
அப்ப நாங்க நாங்க
ஐயா
இல்லை, கூட்டம் நடத்துறதுன்னா ஒரு ஒழுங்கு முறை. தானுங்க அவ்வளவு அனுப்பிட்டா சொல்லுங்க. அது என்ன பண்ணி நடத்துக்கிறீங்க கூட்டம்?
சரி
ரெண்டு விட்டா இருக்க பாத்துங்க. அவர் ஒபிசர் கதைக்க இல்லை. பத்தாவது நிகழ்ச்சிக்கு நீங்க இப்ப வந்துட்டு படமும் காட்டி நிகழ்ச்சியில இல்லாத படம் எல்லாம் தேவையில்லை.
இருக்குது. நாங்க உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இருந்த தலைமை புது அவரும் கழுதாவளைய புறப்படமாக இருந்தவர். அவர்கிட்ட நாங்க எங்களுடைய சபையில தீர் தீர்மானம் எடுத்து நான் மாங்காட்டுக்கு செட்டிபாளையத்தில் இருக்கிற எங்களோட காணிகள் இடம்பெற போ குணமன மீட்டிங் இருக்க அதாங்க தெரியுதாங்க எல்லாம் எடுத்து மூலம் இருக்கு. ஏன்னா நிர்வாகம் திருவள்ளை பிள்ளையார் கோயில் நிர்வாகம் கழுதாவளை மக்கள் கிட்டத்தட்ட பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்ற இடம் அது. நாங்கள் அந்த எரிபொருள் நிலையத்தை எவருடைய காசு கேட்கல, எங்கள்கிட்ட காசு இருக்குது. ஏற்கனவே இருந்த தலைவர் டாக்டர் சூனன் ஐயா அவர்கள் அதுக்குரிய முன்னெடுப்புகள் எடுத்திருந்த நான் என்ன செஞ்சேன், அதை எந்தவித பிரச்சனையும் கழுதாவளைக்குள்ள நாங்கள் அதை அந்த எரிபொருள் நிலையத்தை கொண்டு வரணும் மட்டும் பூரணமாக எல்லா வேலைகளையும் முடித்ததுக்கு பிறகு எங்களுக்கு அங்கிருந்து வந்த பதில் எங்களுக்கு தேவையில்லை. நான் உண்மையில நான் சொன்ன எங்கள்கிட்ட ஏற்கனவே இருந்த எங்களோட முகாமையாளர் அவர் கழுதாவளையில் இருந்தவர், அவர்கிட்ட சொன்னான் கழுதாவளை ஊர் மக்கள் அவ்வளவு இந்த மெசேஜ் போகணும், கழுதாவளையில எலவுன் பண்ணி அவங்களோட முகப்புத்தகத்துல போட்டு எல்லா ஆடிய சூடாக அவங்களோட கோயில் நிர்வாகம் அனைவருக்கும் நீங்க லெட்டர் அடிங்க. அவர் ஒரு ரெண்டு ஆடியஸ்ட்டை மட்டும் கொடுக்கு கொடுத்துருக்கார். அடுத்தது பிள்ளையார் கோயில் தலைவரிடமும் அதில் கொடுத்துருக்காங்க. அதில் மீட்டிங் ஒன்று நடந்துருக்கு. ஆனா இன்னும் கழுதாவளையில இரு வசிக்கிற ஊர் மக்கள் ஒருத்தருக்கு தெரியாது இப்படி ஒரு பெட்ரோல் செட் வந்தது. ஏன் கோயில் நிர்வாகத்தால தான் அது நித்தாட்டப்பட்டது, அது தேவையான தான் தந்தவங்க கடிதம் அந்த கடிதம் கோயில் நிர்வாகத்தால லெட்டர்ல கோயில் நிர்வாகம் அவ்வளோ சேர்ந்து தேவைண்டாங்க நாங்கள் கொண்டு பேசிக்கிறோம். அந்த அதை இப்பயும் பெண்டிங்கில் மாங்காட்டுக்கு தான் நாங்கள் அந்த பெட்ரோல் செட்டை அதை நாங்கள் அமைப்பதற்கு ஒரு முடிவு ஒன்று இடம் இடமா.